அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தமானது. அவனுடைய சலாத்தும் சலாமும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த வாழ்கின்ற நல்லடியார்கள் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, சிறப்பான இந்த மஜ்லிஸை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மௌலானா ஹசரத் பெருந்தகை அவர்களே, சோலியா மஸ்ஜித் சங்கை மிகுந்த நிர்வாக பெருமக்களே, ஜமாத்தார்களே, நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த உன்னதமான ஒரு மாதத்திலே நாமெல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். உள்ளபடியே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதம் என்ற மகிழ்ச்சி நெஞ்சமெல்லாம் நிறைந்தவர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம்.
அன்னலாரை பற்றி அதிகமான பேச்சுக்கள், சலவாத்து மஜ்லிசுகள், அவர்களது புகழ்வாடும் கருத்தரங்குகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த விழாவிற்கு தலைமையேற்றிருக்கின்ற கண்ணியத்திற்குரிய ஹாஜா ஹசரத் அவர்கள் குறிப்பிட்டார்கள், அன்னலாருடைய தாக்கம் இல்லாமல் எந்த விதமான நல்ல செயல்களையும் யாருமே சொல்ல முடியாது. நாயகத்தினுடைய வழிகாட்டுதல் இல்லாத கருத்துகள், நெறிமுறைகளை நிச்சயமாக இனி ஒருவர் வந்து உரைக்க முடியாது என்று மிக விளக்கமாக நமக்கு எடுத்துரைத்தார்கள். அந்த வகையிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகம் வியக்கின்ற உத்தம தலைவர் என்கிற மகுடம் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றும் அவர்கள் சொன்னார்கள். ரப்புல் ஆலமீன், அகிலங்களின் இரட்சகன் அல்லாஹ், அவன் அனுப்பிய அவனது தூதர் ரஹ்மத்துல் ஆலமீன், அகிலத்தாருக்கு ரஹ்மத்தாக இருக்கிறார்கள். அந்த கருணை விளம்பை, அந்த கருணையின் சுரப்பை நினைத்து நினைத்து இந்த உலகம் வியக்கிறது. இந்த உலகம் மட்டுமல்ல, நாம் இங்கே இருக்கின்ற உலகம் ஆலமு துன்யா, இது ஆலமுல் அஜிசாம். இந்த உலகம் மட்டும் வியக்கவில்லை, உலகங்கள் வியக்கின்ற, வியந்த, இனி வியக்க இருக்கின்ற உத்தம தலைவராக நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். கலைமறை முகம்மதென்னும் காரணம் இல்லையாகில் அலைகடல் உலகு விண் நிரவி திங்களொளிரும் சுவர்க்கம் நரகம் நதி பாதாளம் முதலாயும்மை நிலையுற படைப்பதில்லை என விரை நிகழ்த்தினானே. உலகமல்ல உலகங்கள் வியக்கின்ற ஒரு உத்தம தூதர் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உலகங்கள் என்றால் ஆலமுல் லாகூத் இருக்கிறது, அல்லாஹு சம்பந்தப்பட்ட உலகம். ஆலமுல் மலக்கூத் இருக்கிறது, மலக்குமார்கள் சம்பந்தப்பட்ட உலகம். ஆலமுல் அருவாஹ் இருக்கிறது, அது மறைவான ரூகுகள் ஆன்மாக்கள் சங்கமிக்கின்ற சந்திக்கின்ற உலகம். இது ஆலமுல் அஜிசாம், உடலோடு உணர்ச்சியோடு நரம்போடு கைகளோடு கால்களோடு படைப்புகள் உலாவுகின்ற உலகம். இதை தாண்டி ஆலமுல் பர்சக் என்று ஒரு உலகம் இருக்கிறது. அது உலகத்திற்கும் மகிஷருக்கும் இடைப்பட்ட ஒரு ஆலம். அதையெல்லாம் கடந்து ஆலமுல் ஆஹிரா, அது மறுமை இருக்கிறது. இந்த எல்லா உலகங்களும் வியந்து போற்றுகின்ற நாதர்தான் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆலமுல் லாகூத், அல்லாஹுவின் உலகமும் பெருமானாரை பார்த்து பிறர் வியக்கின்ற அளவிற்குத்தான் அங்கேயும் நிகழ்ச்சிகள் நடக்கின்றன. அதனால்தான் நான் தொழுகிறேன் நீங்கள் தொழுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லவில்லை, அக்கீமுஸ் ஸலா தொழுங்கள் என்று மட்டும் ஆணையிட்டான். நான் ஜக்காத்து கொடுக்கிறேன் நீங்கள் கொடுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லவில்லை, ஆத்து ஜக்கா என்று ஆணையிட்டான். நான் ஹஜ்ஜு செய்கிறேன் என்று அல்லாஹு தாலா சொல்லவில்லை, அத்திம்முல் ஹஜ்ஜ என்று ஆணையிட்டான். இப்படி படைப்புகளுக்கு கடமைகளை கட்டளையிட்ட வல்ல அல்லாஹ் சலவாத்தை சொல்லுகின்ற போது மட்டும் நானும் சொல்லுகிறேன் நீங்களும் சொல்லுங்கள் என்று கட்டளையிடுகிறான். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபிய்யி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வ சல்லிமூ தஸ்லீமா என்று அல்லாஹு தஆலா ஆணையிடுகிறான். நானும் சொல்லுகிறேன் நீங்களும் சொல்லுங்கள் என்று பணிக்கின்றான். ஐயுக்கு மிஸ்லி, என்னை போன்று உங்களில் யார் இருக்கிறார்கள் என்று நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள்.
குர்ஆனிலே பெருமானாரை பற்றி அறிமுகங்கள் வருகின்ற போது இன்னமா அன பஷரும் மிஸ்லுக்கும், நிச்சயமாக உங்களை போன்ற மனிதர்தான் நானும் என்று சொன்ன அதே நாயகம் அவர்கள் ஒரு கட்டத்திலே ஐயுக்கும் மிஸ்லி, என்னை போன்று உங்களில் யார் இருக்கிறார்கள் என்று தோழர்களை பார்த்து கேட்டார்கள். ஆலமுல் லாகுத்தில் அல்லாஹு தாலா பெருமானாருக்கு தருகின்ற சன்மானம் இவை. உமர் அலி அல்லாஹு தாலா அவர்கள் நாயகத்தை பார்த்தார்கள். பார்த்தால் அன்னலாருக்கு தலைக்கு மேலே ஒரு பிரகாசம் விண்ணை கடந்து அப்படியே சங்கிலி தொடர் போல வியாபித்து நிற்கிறது. இவ்வளவு வெளிச்ச வெளிச்சம் ததும்புகின்ற அந்த ஒளிகளுக்கு மத்தியிலே பெருமானார் நிற்கிறார்களே என்று உமர் அலி அல்லாஹு தாலா வியந்து திகைத்து தடுமாறி நின்ற போது ஐயுக்கும் மிஸ்லி, இன்னமான பஷரும் மிஸ்லுக்கும் என்று அப்பொழுது நாயகம் சொல்லவில்லை, என்னை போன்று உங்களில் யார் இருக்கிறார்கள் என்று கேட்டார்கள். அல்லாஹு தாலா தன் தரப்பிலே இருந்த அன்னலாருக்கு தந்த நமக்கெல்லாம் வியப்பை தருகின்ற சன்மானங்கள் இவை. ஆலமுல் லாகூத்திலும் வியப்பிற்குரிய தலைவர்தான் நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதுபோல ஆலமுல் மலக்கூத் இருக்கிறது. மலக்குமார்களை பற்றி நாமெல்லாம் அறிஞர்கள் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறோம். ஜிஸ்முன் நூரானியுன் யதஷக்கலு பி அஷ்காலி முக்தலிஃபா, ஒளியினால் படைக்கப்பட்ட படைப்புகள் மலக்குமார்கள். அவர்களுக்கு பாவம் தெரியாது, அவர்களுக்கு பசி தெரியாது, களவு தெரியாது, பொய் தெரியாது. இவ்வளவு சிறப்பான மலக்குமார்கள் ஆலமுல் மலக்கூத் அவர்களும் பெருமானாரை பார்த்து வியக்கிறார்கள். அதனால்தான் ஹதீஸிலே வருகிறது, மிஅராஜ் பயணத்திலே பெருமானாருக்கு வழித்தோழராக வந்த சையதுனா ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சித்ரத்துல் முன்தஹாவை தாண்ட முடியவில்லை. என்ன தோழரே, இவ்வளவு தூரம் வந்துவிட்டு தனித்து என்னை அனுப்புகிறீர்களே என்று அன்னலார் கேட்டபோது ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன பதிலை ஹதீஸ் கிரந்தங்கள் படம் பிடித்து தருகின்றன. நாயகமே, அல்லாஹுவின் ரசூலே, இறுதி தூதரே, ஹாத்தமுன் நபியே, எனக்கும் என் ரப்புக்கும் இடையிலே எழுபதாயிரம் மருத்தல மருத்தபாக்கள், எழுபதாயிரம் ஸ்டேஜுகள் இருக்கின்றன. ஒரு திரையை நான் கடந்தாலும் கரிந்து சாம்பலாகி விடுவேன் என்று ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லி நின்றார்கள் என்றால், அது ஆலமுல் மலக்கூத்திலும் வியப்பிற்குரிய நபி நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால்தான் லைலத்துல் கத்ர் அன்றைக்கு மலக்குமார்கள் உலகத்தை நோக்கி வருகிறார்கள்.
இந்த உம்மத்தார்களுக்கெல்லாம் முசாஃபஹா செய்கிறார்கள். லைலத்துல் கத்ர் அன்றைக்கு எந்த இறை விசுவாசி வணக்கத்திலே ஈடுபட்டிருக்கிறாரோ அவருக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முசாஃபஹா செய்கிறார்கள், கட்டி அணைக்கிறார்கள், வாழ்த்து சொல்லுகிறார்கள், சோபனம் கூறுகிறார்கள் என்றெல்லாம் நாம் கிதாபுகளிலே படிக்கின்றோம். இது ஆலமுல் மலக்கூத்திலே இருந்து இந்த சமுதாயத்திற்கும் இந்த சமுதாயத்தினுடைய தலைவருக்கும் தருகின்ற ஒரு சன்மானங்கள், ஒரு பஷாரத்துகள். ஹதீஸிலே வருகிறது, பெருநாள் தொழுகைக்காக ஈதுக்கா திடலை நோக்கி இந்த உம்மத்தார்கள் வருகிறார்கள். பெருநாள் அன்றைக்கு எவ்வளவு சந்தோஷமாக இருப்போம், புது ஆடை உடுத்தி இருப்போம், நறுமணங்களை மேனியிலே தேய்த்திருப்போம், புன்னகை தவழுகின்ற முகத்தோடு இந்த உம்மத்தார்கள் முசல்லாவை நோக்கி வருகின்ற போது ஒவ்வொரு தெருக்களிலும் முனைகளிலும் சந்துகளிலும் முகப்புகளிலும் மலக்குமார்கள் நின்று கொள்ளுகிறார்கள். யா உம்மத்த முஹம்மதின், முகம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது சமுதாயத்து மக்களே, உஹ்ருஜூ இலா மக்கானின் கரீம், சங்கை மிகுந்த இறைவனுடைய சன்னிதானத்தை நோக்கி செல்லுங்கள், அவன் உங்களுக்கு மகத்தான பரிசுகளை தர காத்திருக்கிறான் என்று மலக்குமார்கள் வாழ்த்து சொல்லுகிறார்கள். காரணம் என்னவென்றால் பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த ஆலமுல் மலக்கூத்திலே பெருமானாருக்கு ஏற்படுகின்ற வியப்பை தருகின்ற உயர்வுகள், மதிப்புகள், தரஜாக்கள். அல்லதீன யஹ்மிலூனல் அர்ஷ வமன் ஹவுலஹு, அல்லாஹு தஆலா அந்த வசன தொடரிலே குறிப்பிடுகின்றார். அர்ஷை சுமக்கின்ற மலக்குமார்கள் இந்த உம்மத்தார்களுக்காக துவா செய்கிறார்கள். வக்கிஹிம் அஸாப ஸய்யிஆத், யா அல்லாஹ் அந்த கெட்ட வேதனைகளை விட்டு இந்த சமுதாயத்து நல்லடியார்களை பாதுகாத்து விடு என்று மலக்குமார்கள் துவா செய்கிறார்கள் என்றால் அது ஆலமுல் மலக்கூத்திலே பெருமானாருக்கு நாம் வியக்கின்ற அங்கே கிடைக்கின்ற மதிப்புகள். அதுபோல பெரியார்களே, சகோதரர்களே, ஆலமுல் மலக்கூத்தை நீங்கள் கடந்தால் ஆலமுல் அருவாக இருக்கிறது. ஆன்மாக்களின் உலகம், ஆன்மாக்கள் நீர் அலைகளாக உலாவுகின்ற நந்தவனம் அது. அங்கே இரவுகள் கிடையாது, பகல்கள் கிடையாது, அங்கே சூரியன் கிடையாது, சந்திரன் கிடையாது. அந்த ஆலமுல் அருவாகிலேயும் அந்த உலகத்திலேயும் வியர்ப்பிக்குரிய நபி நம்முடைய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவேதான் வைத அகதல்லாஹு மீசாக்கன் நபியீன லமா ஆசைத்துக்கும் மின் கிதாபி வ ஹிக்மத்தின். அல்லாஹு தஆலா அந்த ஆலமுல் அர்வாஹிலே எல்லா மலக்குமார்களையும் அழைத்து வாக்கு வாங்கினான், சத்திய பிரமாணம் எடுத்தான். என்ன சத்திய பிரமாணம்? எல்லா நபிமார்களையும் எடுத்து அல்லாஹு தஆலா கேட்டான். இறுதியிலே ஒரு நபி வருவார், இறுதியிலே என்னுடைய ஹபீப் வருவார், அந்த நூரே முகம்மதியாவை சுமந்து வருகின்ற அந்த இறுதி நபி வருவார். அந்த இறுதி நபி வருகின்ற போதுல தூமினுன்ன பிஹி வல தன்சுருன்னா என்று அல்லாஹு தஆலா சத்தியம் கேட்டார். அவரை நீங்கள் நம்ப வேண்டும், அவருக்கு உதவ வேண்டும், செய்வீர்களா என்னுடைய அம்பியாக்களே என்று அல்லாஹு தஆலா கேட்டார். அது ஆலமுல் அருவாகிலே நாம் வியந்து பார்க்கின்ற பெருமானாரை பற்றிய செய்திகள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உலமாவு உம்மத்தி கம்பியாயி பனி இஸ்ராயில் என்றார்கள். என்னுடைய சமுதாயத்து ஆலிம் பெருமக்கள் பனு இஸ்ரவேலர்களினுடைய நபிமார்களைப் போல என்று குறிப்பிட்டார்கள். சாதாரணமான நபிமார்கள் அல்ல. மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த சங்கிலி அந்த சந்ததி தொடரிலே வந்த இஸ்ராயேல் வம்சத்து நபிமார்களைப் போல என் சமுதாயத்து ஆலிம்கள் என்று பெருமானார் குறிப்பிட்டார்கள். ஆலமுல் அருவாகிலே சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஐயம் ஏற்பட்டது. நாயகமே, இறுதி நபியே, அல்லாஹ்வுடைய ஹபீபே, எப்படி நீங்கள் சொல்லலாம் என்று கேட்டார்கள். எந்த அடிப்படையிலே உங்களினுடைய ஆலிம்கள் எங்களுக்கு நிகர் என்று சொன்னீர்கள் கேட்டார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவஜ்ஜுஹு செய்தார்கள். அவர்கள் கவனம் போட்டார்கள். நீங்கள் பரீட்சை செய்யுங்கள் சையதுனா மூசா அவர்களே, நீங்கள் இம்திஹான் செய்யுங்கள், சோதித்து பாருங்கள். அப்படியே திரும்பினார்கள் சையதுனா கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். ஈராக் நாட்டிலே பக்தாதிலே அடக்கமாகி இருக்கிறார்கள். அவர்கள் மிகப்பெரிய பேரறிஞராக வாழ்ந்தவர்கள். பக்தாது நகரத்திலே நீங்கள் இறங்கி சையதுனா கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை ஜியாரத்து செய்ய வேண்டும் என்று சொன்னால் இராணுவம் அழைத்து செல்லுகின்றது. உம்ராவுடைய பயணத்திலே நாங்கள் சென்ற போது அது ஒரு நீண்ட பெரிய விசாலமான ஒரு கபிரிஸ்தான். ஆனால் அங்கே சுற்றுலா பயணிகள் அதிகம் வருகின்ற காரணத்தினால் ஈராக் நாட்டினுடைய இராணுவம் மிஷின் கன்னோடு வாசலிலே பாதுகாப்புக்கு நிற்கின்றது. அந்த பொது கபிரிஸ்தானுக்கு உள்ளே எங்களினுடைய உம்ரா ஜியாரத்து குழுவினர்கள் உள்ளே சென்றார்கள். இப்பொழுது ஒரு இரண்டு வருடங்களுக்கு முன்னால் நடந்த நிகழ்வை இங்கே குறிப்பிடப்படுகிறது. சதாம் ஹுசேனினுடைய ஆட்சி இறங்கிய பிறகு, ஷியாக்களினுடைய அந்த ஆளுமை வந்த பிறகு, சையதுனா கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களது அந்த கபர் இடிந்து கிடந்தது.
மேற்சுவர்கள் இல்லை, மேலே எந்த விதமான சுண்ணாம்பு காரைகளும் கட்டிடங்களும் இல்லை. அங்கே இருந்த ஒரு ஆன்மீக பெரியோர் முராக்கபா செய்துவிட்டு சொன்னார்கள். என்ன சொன்னார்கள் என்றால், மீண்டும் திரும்ப இந்த மண்ணறையை நல்ல முறையிலே கட்ட வேண்டும் என்று அரசாங்கம் சொல்லி இடித்து போட்டிருக்கிறது. ஆனால் கசாலி இமாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களது மண்ணறையை ஷியாக்கள் அப்படியே விட்டு விடுவார்களோ என்ற அச்சம் ஏற்படுகிறது, துவா செய்யுங்கள் என்றார்கள். அப்படிப்பட்ட அந்த பேரறிஞர் பெருமகனார் ஆலமுல் அருவாகிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவனம் போட்டார்கள். கசாலி இமாம் மூசா நபிக்கு முன்னால் வந்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் எக்ஸாம் இம்திஹான் செய்கிறார்கள். உங்களினுடைய பெயர் என்ன என்று கேட்டார்கள். கசாலி இமாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள், முஹம்மது இப்னு முஹம்மது இப்னு முஹம்மது என்றார்கள். என்னப்பா பெயரை கேட்டால் உன் பெயரை மட்டும்தானே சொல்ல வேண்டும், உன் தந்தையின் பெயர், அவருடைய தந்தையின் பெயர் முஹம்மது இப்னு முஹம்மது இப்னு முஹம்மது இப்னு என்று அடுக்கின்றாயே என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு சையதுனா கஸாலி ரஹ்மத்துல்லாஹி சொன்ன பதில், நபியெல்லாம் அல்லாஹ்வுடைய நபியே, ஒரு நாள் அல்லாஹ் உங்களிடத்திலே கேட்டானே, கையிலே அசா தடியை தாங்கள் வைத்திருந்தீர்கள், கையிலே அசா கம்பு வைத்திருந்தீர்கள். வமா தில்க பியமீனிக யா மூசா, மூசாவே உம்முடைய வலக்கரத்தில் இருப்பது என்ன என்று அல்லாஹ் கேட்டான். தடி என்று தாங்கள் சொல்லி இருக்கலாமே, அப்படி சொல்லாமல் ஹிய அசாய் அத்தவக்கவு அலைஹா வ ஹுஷு பிஹா அலா கனமி வலிய ஃபீஹா மஆரிபு உக்ரா, இது கைத்தடி, இதிலே நான் சாய்ந்து கொள்வேன், இதை கொண்டு என் கால்நடைகளுக்கு இலைதழைகளை பறித்து போடுவேன், இன்னும் பற்பல பயன்கள் இருக்கின்றன என்று சொன்னீர்களே, ஒரு சின்ன கேள்விக்கு நீண்ட பதிலை தாங்கள் சொன்னதற்கு என்ன காரணம்? அல்லாவோடு பேசுகின்ற பாக்கியம் இருக்கிறது என்பதனால் தானே அதிகமான பதிலை சொல்லி பேச்சை வளர்த்தீர்கள். அதுபோல நான் தங்களிடத்திலே பேசுவதை பாக்கியமாக கருதுகிறேன், அதனால்தான் நீண்ட பதில் என்று கசாலி இமாம் அவர்கள் அவ்வளவு அறிவுபூர்வமாக பதில் சொன்னார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் ஏற்றுக்கொண்டார்கள். வாஸ்தவம் தான் நபியே, நீங்கள் சொன்னது வாஸ்தவம்தான், உங்களினுடைய ஆலிம்கள் நபிமார்களுக்கு நிகர்தான் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் வாழ்த்தினார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய அசாவினால் சையதுனா கஸாலி ரஹ்மத்துல்லாஹி உடைய விழாவிலே தொட்டு குத்தி பேச்சை குறைத்துக் கொள்ளுங்கள் என்றார்கள்.
கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அதை உலக வாழ்க்கையிலேயே தன்னுடைய விழாவிலே அண்ணலார் ஆலமுல் அருகாவா அருவாகிலே குத்திய தடத்தை தோழர்களுக்கு காட்டினார்கள். இப்படியெல்லாம் ஆலமுல் அருவா அந்த ஆன்மாக்களின் உலகத்திலும் வியப்புக்குரிய உத்தம தலைவராகத்தான் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். ஆலமுல் அருவாகை கடந்து தந்தையினுடைய முதுகந்தண்டில் அணுக்களாக இருப்பார்கள். தாயினுடைய வயிற்றிலே ஒரு மனிதர் சிசுவாக வருகிறார் என்றால் பத்து மாதங்கள் தாயின் வயிற்றிலே தங்குகின்றோம். ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் போகப் பெற்று பையலென்ற போதே பரிந்தெடுத்த அன்னை ஐயிரண்டு திங்கள் இறைந்து ஈரைந்து பத்து மாதங்கள் தாயின் வயிற்றிலே வாசம். அதற்கு முன்னால் அந்த தாயின் வயிற்றுக்குள்ளே தந்தையின் அணுதானே செல்லுகிறது, அணுக்களின் உலகம். சையதுனா அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா யார்? பெருமானாருடைய தந்தை அப்துல்லா ஆமினா பெற்றெடுத்த அழகு செல்வம் எங்கள் நாயகம். அந்த அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அவர்களினுடைய முதுகிலே அண்ணலார் வந்த பிறகு அங்கேயும் ஆச்சரியம்தான், அங்கேயும் வியப்புதான். சரித்திரத்திலே எழுதப்படுகிறது, சையதுனா அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு நாள் இருந்தார்கள். அப்பொழுது ஒரு யூத பெண்மணி வந்தார். அந்த யூத பெண்மணி யார் என்றால் வேதங்களை படித்தவர், கரைத்து குடித்தவர், கற்றவர். அந்த சகல வேதங்களையும் கற்ற யூத பெண்மணி நாயகத்தினுடைய தந்தை அப்துல்லாவை அழைத்தார்கள். வாருங்கள் அப்துல்லா, என்னோடு சேருங்கள் என்றார்கள். என்னை நிக்காக செய்யுங்கள், என்னோடு உறவு கொள்ளுங்கள் என்று அழைத்தார்கள். சையதுனா அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா மறுத்து விட்டார்கள். அதற்கு பிறகு ஆமினா அம்மா, நாயகத்தை சுமந்த அந்த கற்பக பேழை ஆமினா அம்மா அவர்களை மணமுடித்தார்கள் அப்துல்லா. அப்துல்லா ஆமினாவிற்கு பெருமானார் பிறந்தார்கள். இது வரலாறு. அந்த அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்ஹு அவர்களை அந்த யூத பெண்மணி திருமணத்திற்கு பிறகு சந்தித்தார். அப்துல்லா ஆமினா அம்மாவை கெட்டின பின்னாடி அந்த யூத பெண்மணி சந்தித்தார். சந்தித்து சொன்னார், அப்துல்லா அவர்களே, ஒரு நாள் உங்களை நான் உறவு கொள்ள அழைத்தேன், கவனம் இருக்கிறதா? நான் தவறான பெண் அல்ல, நான் விபச்சாரி அல்ல, நான் நடத்தை கெட்ட மங்கை அல்ல. எதற்கு உங்களை உறவு கொள்ள அழைத்தேன் தெரியுமா? உங்கள் நெற்றியிலே இறுதி நபியினுடைய முத்திரையை நான் கண்டேன்.
உலகத்திலே கடைசியாக தோன்றுகின்ற அந்த ஹாத்தமுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது முத்திரை உங்கள் நெற்றியிலே இலங்கியது. அந்த முத் அந்த நூற முகம்மதியாவை இந்த வயிறு சுமக்கட்டும் என்பதற்காகத்தான் நான் அழைத்தேன். எனக்கு அந்த பேரு கிடைக்கவில்லை. உங்கள் மனைவி ஆமீனாவுக்கு சொல்லுங்கள், அந்த மங்கை நல்லாளுக்கு சொல்லுங்கள், இறுதி நபியை சுமக்க போகின்ற வயிறு இதுவல்லவா என்று சொல்லுங்கள் என்று அந்த பெண்மணி அதற்கு காரணத்தையும் சொன்னார்கள். இப்படி தந்தையினுடைய முதுகந்தண்டிலும் வியப்பை ஏற்படுத்துகின்ற உத்தம தலைவராகத்தான் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். அதற்கு பிறகு தாயினுடைய வயிற்று அங்கே ஒரு பத்து மாதம் ஆமீனா அம்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அன்னலாரை சுமக்கின்ற போது ஏற்பட்ட அந்த மகிழ்ச்சிகள், அந்த உணர்ச்சி பிரவாகங்களை எல்லாம் நாம் சரித்திரத்திலே நிறைய படித்திருக்கின்றோம். அந்த மகப்பேருக்கு உரிய எந்த வலிகளும் இல்லை, வேதனையும் இல்லை. கண்ணை மூடினால் எத்தனையோ பஷாரத் நன்மாராயம் சொல்லுகின்ற கனவுகள் சூழத்தான் அன்னை ஆமீனா அம்மா அவர்கள் இருந்தார்கள். இது அங்கே அந்த வயிற்றிலே நடந்த வியப்பில் ஆழ்த்துகின்ற ஒரு அதிசயமாக இருக்கிறது. அதற்கு பிறகு நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆலங்களை எல்லாம் கடந்த ஆலமு துன்யா, ஆலமுல் அஜ்சாம், இந்த லாஹிரி உலகத்திலே அவர்கள் வருகிறார்கள் என்றால் இந்த உலகத்திலும் வியப்பை தந்த ஒரு மா பெரும் தலைவராகத்தான் பெருமானார் இருக்கிறார்கள். உலகங்கள் வியக்கின்ற உத்தம திருநபி நாம் அறிந்திருக்கின்றோம். நம்முடைய உடம்பிலே கொசுக்கள் அமருகின்றன, ஈக்கள் வந்து நம்முடைய உடலை மொய்க்கின்றன. ஆனால் உலமாக்கள் சொல்லுகிறார்கள், பெரியார்கள் பேச கேள்விப்படுகின்றோம், படிக்கின்றோம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடம்பிலே எந்த ஈக்களும் வந்து அமருவதில்லை, எந்த கொசுக்களும் வந்து அமருவதில்லை. அதையெல்லாம் விட மேலாக அன்னலாருடைய மேனிக்கு நிழல் படாது என்றார்கள். ஒரு நூறு வாட் வெளிச்சம் தருகின்ற விளக்கு, அந்த விளக்குக்கு முன்னால் செல்போனை காட்டினால் அதனுடைய நிழல் கீழே படருகிறது. ஆனால் சூரிய